பல்லுயிர் வாழிட பாரம்பரிய தளத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் உள்ளிட்டோர் வலியுறுத்தியுள்ளனர். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்திற்கு உட்பட்ட அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் 2015 ஏக்கர் பரப்பிலான பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வேதாந்தா நிறுவனத்திற்கு சொந்தமான ஹிந்துஸ்தான் சிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் சிறந்த பல்லுயிர் வாழிட பகுதிகளில் ஒன்றான ஆரிட்டாப்பட்டியை சீரழிக்கும் வகையிலான இத்திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்திருப்பது கண்டிக்கத்தக்கது. அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் ஆகிய கிராமங்களில் இருக்கும் 193.215 ஹெக்டேர் பரப்பளவுள்ள பகுதிகளை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளதால் அரிட்டாப்பட்டி பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி என்று அன்புமணி கூறியுள்ளார். 7 சிறிய குன்றுகள் இந்த தளத்திற்குள் உள்ளன என்றும் 250 வகையான பறவைகளுக்கு இது வாழ்விடமாக உள்ளது. தனித்துவம் மிக்க இந்த மலைப்பரப்பு 72 ஏரிகள், 200 இயற்கை நீரூற்று குளங்களுக்கான ஆதாரமாக உள்ளது. இப்பகுதியில் 2200 ஆண்டுகள் பழமையான தமிழ் எழுத்து கல்வெட்டுகள், சமணர் படுகைகள் மற்றும் குடவரை கோவில்களும் உள்ளன என்று அன்புமணி தெரிவித்தார். அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் அங்குள்ள பல்லுயிர் வாழிடங்களுக்கு புராதன பெருமைமிக்க சின்னங்களும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிடும் என்று எச்சரித்துள்ள அவர், அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் அங்குள்ள பல்லுயிர் வாழிடங்களும் புராதன பெருமைமிக்க சின்னங்களும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிடும் என்று எச்சரித்துள்ள அவர், அரிட்டாப்பட்டி மற்றும் அதை சுற்றியுள்ள பல்லுயிர் வாழிட தலங்கள் ஈடு இணையற்றவையாக உள்ளதால் அவற்றை தியாகம் செய்ய முடியாது. எனவே அங்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அளிக்கப்பட்ட அனுமதியை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும். தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதிக்க முடியாது என்பதால் ஹிந்துஸ்தான் சிங்க் நிறுவனம் விண்ணப்பித்தாலும் டங்ஸ்டன் சுரங்கத்தை அங்கு அமைக்க தமிழக அரசு அனுமதிக்க கூடாது என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இதே கருத்தை அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் வலியுறுத்தியுள்ளார்.